Hi hello welcome back to my channel. தினம் ஒரு செய்தி அப்படிங்கிற இந்த செய்தி தொகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பார்க்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு காப்பியம் பற்றி தான். அதாவது என்னென்னா, நமக்கு வந்து தமிழில் வந்து பல காப்பியங்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஒவ்வொரு காப்பியமும் ஒவ்வொரு விதமான ரகத்தை ஒரு விதமான கதையை வந்து சொல்லும். இப்போ நீங்கள் சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லி ஒரு வர்ணனைக்குள்ளாகும். ஏன் அப்படின்னா அங்கே வந்து மூன்று விதமான அரசர்கள், கொற்றவை மாதிரி, அருகர் மாதிரி மிக முக்கியமான கடவுள்கள் இருந்தாலுமே அது வந்து அங்கே பேசிக்காக சொன்னது கண்ணகி கோவலனுடைய வாழ்க்கை கதை தான். இதை நீங்கள் மணிமேகலையிலையுமே இப்படியே பார்க்கலாம். அதனால தான் அதை வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் பல காப்பியங்கள் பல விதமான மன்னர்களையும் பல விதமான வரலாற்று மாந்தர்களையும் வந்து சொல்லுது அப்படின்னா கூட இந்த காப்பியம் வந்து இது எல்லாத்துக்கும் ஆஹ் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு மனிதர்களுக்குள்ள நடக்கக்கூடிய, அதுவும் இன்னும் சொல்லப்போனால் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற அந்த காப்பியம் வந்து குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குடிமக்களுக்கு உள்ள அதுலேயும் பட்டியலின மக்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஆஹ் பட்டியலின மக்கள் மீது திணி ஆஹ் அவங்க மீது நிகழ்த்தப்படக்கூடிய தாக்குதல் பற்றி இந்த காப்பியம் வந்து சொல்லியிருக்கும். இதோட பேர் வந்து வீராயி அப்படிங்கிறது தான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து தமிழ் ஒளி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த கதை வந்து அப்பவே நடக்கக்கூடிய நடந்த ஆணவ படுகொலைகளை மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு காப்பியம் தான் இது. இது கிட்டத்தட்ட அவருடைய இருபத்தி மூணு வயசுல வந்து எழுதியிருக்கிறாப்புல. இருபத்தி மூணு வயசுல ஆஹ் பட்டியலின மக்களுக்காக அங்க அங்க நடத்தப்பட்ட, அதாவது அவர் காலகட்டங்களில் நடத்தப்பட்ட ஆணவ படுகொலைகளை எதிர்த்து ஒருத்தர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு காப்பியத்தை எழுதுறாருன்னா அது தமிழ்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கு தானே. ஆஹ் இன்னும் சொல்லப்போனா ஆஹ் கதாபாத்திரங்கள், கதைகள், இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறது தான் ஆஹ் இந்த இலக்கியத்துடைய முக்கியமான இலக்கியம் அப்படிங்கிற இந்த ரகத்துடைய முக்கியமான ஒரு விஷயமே. அந்த வகையில வீராயி காப்பியம் அப்படிங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலையும் ஆஹ் ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய பெண்கள் மீது ஆஹ் பெண்கள் மீது பட்டியலின மக்கள் மீது அவங்க மீது நடக்கக்கூடிய தாக்குதல்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காப்பியம். உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க. Thank you so much.